Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகான கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் தங்கத்தில் ஒரு கல் டாலரோ இதெல்லாம் வாங்கும்போது எப்படி இருக்குமோ சேம் அதே கலரு, அதே குவாலிட்டி, அதே லுக்கில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் தான் காமிக்க போகிறேன். Single hook dollar, double hook dollar ரெண்டுமே மிக்சடாக பார்க்கலாம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு, எல்லாத்தையுமே காமிச்சிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு டாலர் தான். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு டாலர் திரும்பி ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 22 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் மாடல் செயின், சபிதம் பாக்ஸ் மாடல் செயின் 22 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price just 299 plus shipping, 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பரான ஒரு பீகாக் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு வந்து நல்லா திக்கான கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் லென்த் டாலரோடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் பீகாக்லேயே ஒரு அழகான ஒரு டாலர் தான். ஒரு 20 இன்ச்சஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 20 இன்ச்சஸ் வந்துடும். டாலரோட சேர்த்து 22 வந்துடும். 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான லக்ஷ்மி அம்மன் டாலர். இதுக்கு வந்து பாக்ஸ் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 22 இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து 24, just 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஃப்ளவர் டைப் மாடல் தான். உங்களுக்கு நல்ல தின்னான கோதுமை பட்டன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயினோட லென்த்து 22 இன்ச்சஸ் டாலரோட சேர்த்து 24, just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பீகாக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா திக்கான செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹாட் அண்ட் பேட்டர்னில் just 499 plus shipping. 24 inches length டாலரோட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். 499 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பீகாக் பேட்டர்ன் தான். அழகான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். நல்ல பார்வையாக வந்துடும் டாலரு. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 22 இன்ச்சஸ் பாக்ஸ் மாடல் செயின் இது டாலரோட சேர்த்து 24 வந்துடும். Just 599 plus shipping, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். லக்ஷ்மி அம்மன் டாலர்ல மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு தின்னான பாக்ஸ் மாடல் கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 699 plus shipping, 24 inches length.
Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வாத்து மாடல் தான். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் டிசைன் இது. அது திரும்ப திரும்ப ரீஸ்டாக் பண்ணுற ஐட்டம். இதுக்கு பார்த்தீங்கன்னா square pattern box model chain attach பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பேட்டர்ன் கொடி மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல குட்டியான ஒரு டாலர், ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். Just 450 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹூக் டாலர்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் அழகான ஒரு ஸ்வான் டாலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல திக்கான பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல திக்காக 3 லைனில் வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு pattern. 24 inches length, price just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் வரக்கூடிய அழகான டபுள் ஹூக் டாலர் தான். இதுக்கு வந்து முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் முறுக்கு கொடி, 24 inches length, price 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு வந்து பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 499 plus shipping, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான எலிஃபண்ட் டாலர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைட் கோல்டு க்ளோஸ்டு டைப்பில் வந்துடும். ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 499 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு சூப்பரான ஒரு பால் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் just 499 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஸ்வான் மாடல், எப்பயுமே சேல் ஆகக்கூடிய ஒரு டிசைன். இதுக்கு வந்து கொடி பேட்டர்னில் மீடியம் திக்னஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping, 699 plus shipping, 30 inches length. Same அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல் ஹார்ட் அண்ட் பேட்டர்ன் செயினோட வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் ரொம்ப அழகான ஒரு pattern, 750 plus shipping, 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர் ஃப்ளவர் டைப்பில் வந்துடும். உருவ எதுவுமே வராது. இதுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வார்த்தை டாலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இதுக்கு வந்து நல்ல திக்கான சூப்பரான ஒரு கட்டிங் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு செயின், செயினுமே நல்லா திக்காக வந்துடும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். 850 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சங்கு பேட்டர்ன் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் கலர் இது. சூப்பரான ஒரு ஐட்டம். இதுக்கு வந்து நல்லா திக்கான ஒரு கொடி பேட்டர்ன் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 799 plus shipping. Next model Lakshmi Amman dollar தான். லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே இது பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் தான். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் பிக் சைஸ். இதுக்கு 30 இன்ச்சஸ் அழகான கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just 899 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி டாலர்லேயே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸு, பார்க்க நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வந்து இதுக்கு சூப்பரான ஒரு பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து just 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அழகான லோட்டஸ் பேட்டர்ன் டாலர் செயின் தான். ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் டாலர், நல்ல டாலர் வந்து நல்ல பெருசாக வரும், நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய மாடல். இதுக்கு வந்து நல்ல திக்கான ஒரு பாக்ஸ் டைப் மாடல் செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல திக்காக வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் 999 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 30 இன்ச்சஸ்னால் எக்ஸ்ட்ரா வரும். நெக்ஸ்ட் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் அழகான லோட்டஸ் டாலர் செயின் தான். நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு வந்து செயின் வந்து ஓவல் ஷேப்பில் நல்லா கொஞ்சம் திக்கான செயினே அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இது எக்ஸ்ட்ரா வரனால உங்களுக்கு 32 இன்ச்சஸே லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1100 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி மட்டும் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 1100 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் டாலர், உருவம் இல்லாமல் பெரிய சைஸ் டாலர் வேணுங்கிறவங்க இது கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டாலர். இதுக்கு செயினுமே நல்லா திக்காக பார்வையாக அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து 1290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் லக்ஷ்மி டாலர். இருக்கிறதுலே நல்ல பிக் சைஸ், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என் கையை விட பெருசாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸு. இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக வியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். இதுக்கு வந்து செயின் வந்து கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஐட்டம். இது டாலர் மட்டுமே ஒரு 5 இன்ச்சஸ் வரும். இன்னும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. 1 2 3 4 இன்ச்சஸ்க்கு மேலே தான் டாலர் மட்டுமே வரும். செயினோட சேர்த்து உங்களுக்கு 32 அபவ் தான் வரும். சூப்பரான ஒரு collection. Just 1590 plus shipping. 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் டாலர் தான். சேம் லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு இந்த ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் மட்டும் மாறி வரும். Same multi colour stone work, நல்ல பெரிய சைஸ் டாலர். இதுக்கு செயின் வந்து heart and model chain 30 இன்ச்சஸில் attach பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். பெரிய சைஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு பதிலாக உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வேணும்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். செயினை பொறுத்து ரேட்டு மாறும். Just 1690 plus shipping. 1690 plus shipping. இல்லை கோல்டு செயின் வச்சுருக்கீங்க, அதில் போட்டு வேர் பண்ணால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். டாலர் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நல்ல பெரிய சைஸில் போட விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ஒரு டாலர் செயின் போட்டாலே நல்ல பார்வையாக இருக்கும். டாலர் வந்து நல்ல பெருசாக இந்த அளவுக்கு நல்ல பார்வையாக வரும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.